ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா எப்படி Mushroom briyani செய்தா வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இப்போ நாங்கள் வந்து த்ரீ ஹண்ட்ரட் கிராம் வந்து பிரியாணி அரிசி எடுத்திருக்கோம். இது நல்லா ரெண்டு மூணு தடவை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒன்றுக்கு ரெண்டு டம்ளர் ஊற்றி நல்லா ஊற வச்சுடுங்க. நாங்கள் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கிட்டோம். இப்போ நம்ம ஒன்றுக்கு ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். நம்ம தேவையான பொருட்கள் பார்க்கலாம். இப்போ நம்ம வந்து அரிசியில் அரிசி நல்லா அலம்பிட்டு ஊற வச்சுருக்கோம். மஷ்ரூமில் நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம். பட்டாணி ஒரு கப், அப்புறம் நாங்கள் ஸ்பைசஸ் எடுத்திருக்கோம். அப்புறம் பிரிஞ்சி இலை, அப்புறம் நம்ம சில்லி பொடி கொஞ்சம் எடுத்திருக்கோம். அப்புறம் கொஞ்சம் எண்ணெய், அப்புறம் ஒரு கப் தயிர். நாங்கள் நல்லா பெரிய மூணு தக்காளி எடுத்திருக்கோம். மூணு பெரிய வெங்காயம், கொஞ்சம் கல்லுப்பு, காரத்துக்கு தேவையான பச்சை மிளகா, அப்புறம் இருபது கிராம் இருபத்தஞ்சி கிராம் இஞ்சி, ஐம்பது கிராம் பூண்டு, அப்புறம் அரை லெமன். எங்கிட்ட எங்கள் வீட்டில் கரண்ட் இல்லை, அதனால நாங்கள் வந்து அம்மியில் அரைக்க போகிறோம். இப்போ நாங்கள் இஞ்சி பூண்டு நல்லா மைய அரைச்சிட்டோம். வாங்க சமைக்க ஸ்டார்ட் பண்ணலாம். இப்போ பாருங்க, நான் இப்போ வந்து அடுப்பில் நாங்கள் குக்கர் வச்சுட்டு ஹை ஹை ஃப்ளேமில் வச்சுருக்கோம். குக்கர் நல்லா காஞ்சதுக்கப்புறம் நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
டெய்லி சமையல் செய்கிறேன்.
இப்போ நம்ம பிரியாணி ஸ்பைசஸ் போட்டுக்கலாம். இப்போ நம்ம கொஞ்சம் சோம்பு போட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. இப்போ நம்ம வெங்காயம் போட்டுக்கலாம். நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் தீயாமல் ப்ரௌனிஷாக வேகிற வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். இப்போ நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டோன்னே நல்லா வதக்கிட்டு வதக்கிட்டு கொஞ்சம் கல்லுப்பு போட்டுக்கோங்க. ஏன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து அடியில் போய் ஒட்டிக்கும். அதனால உப்பு போட்டால் கல்லுப்பு போட்டால் ஒட்டிக்காது. நாங்கள் தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கிறோம். தேவைன்னா பின்னாடி அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ஸ்டே இந்த ஸ்டேஜில் நம்ம இப்போ நம்ம தக்காளியும் பச்சை மிளகாவும் போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா வதக்கிக்கோங்க.
தக்காளி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரப்போது ஒன்றரை டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. டூ ஃபிஃப்டி கிராம் அரிசிக்கு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் மிளகா மிளகாத்தூள் போதும். மிளகாத்தூள் லைட்டாக வதங்கின அப்புறம் தயிர் போட்டுக்கலாம். இப்போ நம்ம க்ரீன் பீ பட்டாணி போட்டுக்கலாம். இது வ க்ரீ இந்த க்ரீன் பட்டாணி வந்து ஃப்ரெஷ் க்ரீன் பட்டாணி, அதனால ரொம்ப நேரம் வதக்க தேவையில்லை. மஷ்ரூம் வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும், அதனால நீங்கள் வந்து ரொம்ப நேரம் வதக்கினா தண்ணி விட்டுடும். அதனால் கொஞ்சம் ஒரு ஒரே ஒரு தடவை மட்டும் நல்லா வதக்கி விட்டால் போதும். இப்போ நம்ம கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம அரிசி ஊற வச்ச தண்ணி ஊற்றிக்கலாம். ஒரு டம்ளர் அரிசிக்கு ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கிட்டீங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம லெமன் புழிஞ்சிக்கலாம். இந்த ஸ்டேஜில் காரம் உப்பும் உப்பும் கரெக்ட் பண்ணிக்கோங்க. இந்த ஸ்டேஜில் கொஞ்சம் க ஒரு கைப்பிடி புதினா போட்டுக்கோங்க. தண்ணியில் நல்லா கொதித்து வரப்போது அரிசி போட்டுக்கோங்க. இப்போ நம்ம கொஞ்சம் கொத்தமல்லி போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், நான் நல்லா கொதிக்கிது. இதில் வந்து இந்த நேரத்தில் வந்து அரிசி போட்டுக்கலாம். அரிசியை போட்டுட்டு நாங்கள் நல்லா கிண்டி விட்டுருக்கோம் பாருங்கள். தண்ணி நல்லா வற்றணும். அது அப்புறம் நம்ம வந்து ஒரு சைடில் வந்து தோசைக்கல்லை வச்சுக்கலாம். இப்போ நம்ம தோசைக்கல்லை வச்சு சிம்மில் வச்சுருக்கோம். அரிசி தண்ணியை ஒரே லெவலில் வரப்போது தட்டு போட்டு தம் போட்டுடலாம். நம்ம இப்போ தோசைக்கல் மேலே நம்ம குக்கர் வச்சிடலாம். பாருங்கள், வச்சாச்சு. இப்போ நம்ம தட்டு போட்டுக்கலாம். இப்போ வந்து தட்டுக்கு மேலே ஒரு குண்டால தண்ணி ஊற்றி தம் போட்டுருங்க. பாருங்க, டென் மினிட்ஸ் தம்மில் இருக்கணும். அப்புறம் இன்னொரு தடவை கிண்டிட்டு திருப்பி டென் மினிட்ஸ் தம்மில் இருக்கணும். அப்புறம் கேஸ் ஆஃப் ஆஃப் பண்ணிவிட்டு டென் மினிட்ஸ் கழித்து பரிமாற ஆரம்பிச்சிடலாம். வந்து டென் மினிட்ஸ் ஆகிடுச்சு. இப்போ நம்ம வந்து தம் எடுத்துகிட்டு ஒரு வாட்டி கிண்டி விட்டுக்கலாம். நம்ம கிண்டி விட்டுக்கலாம்.
அரிசி உடையாமல் கிண்டுங்க, பார்த்து பக்குவமாக. திருப்பி தம் போட்டுட்டு அப்புறம் டென் மினிட்ஸ் கழித்து எடுத்து பார்க்க. அடுத்த பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம தம் எடுத்துடலாம். இப்போ ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம த கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு தம்மில் போட்டுடலாம். திருப்பி திருப்பி நம்ம தம் போட்டாச்சு. இதுமாரி போட்டு வச்சா அரிசி நல்லா ட்ரை ஆகி டேஸ்ட்டாக இருக்கும். உதிரி உதிரியாக வருது. குக்கர்லேயே குழையாம அடி பிடிக்காம ஈஸியாக செஞ்சுருக்கோம். இப்போ பாருங்கள், நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுறங்க. Thank you for வாட்சிங்.